எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதமும் செல்வமும். பாதத்தினால் மூதேவி அடையும், மறந்தும் கூட இதை செய்யாதீர்கள். பாதத்தை இது மாதிரி செய்தால் பணமும் தங்கமும் உங்களை தேடி வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பாதத்துக்கு மட்டுமே தனி மரியாதை உண்டு. நிறைய பேரை கவனித்து பாருங்களேன், முகத்திலிருந்து முகத்துக்கு அதை பூசுவாங்க, இதை பூசுவாங்க, கிளாஸின்னுவாங்க, லிப்ஸ்டிக்குன்னுவாங்க, ஐப்ரோன்னுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பாதத்தை மட்டும் கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த பாதம் ஏன் என்னன்னா, மகாலட்சுமியோட பாகம் நம்முடைய பாதம். எப்பவுமே பாதத்தை பராமரிக்கணும். அதுக்காக தான் ஒருத்தர் மேலே கால் பட்டுட்டா நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அடுத்த நிமிஷம் அவங்கள தொட்டு கும்பிடுறோம். இது நம்மளுடைய இந்துக்கள் முறைப்படி நான் சொல்கிறேன், மற்ற மதத்தினர் முறைப்படி எனக்கு தெரியாது. அதனால் நம்ம இந்துக்கள் முறைப்படி நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒருத்தவங்க மேலே கால் பட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது, இப்போ லைனில் கூட நம்ம சாமி பார்க்க நடந்து போயிட்டுருக்கோம், தெய்வத்தை பார்க்க, அப்போ கால் வந்து அடுத்தவங்க மேலே படும் பொழுது நம்ம கண்டிப்பாக மறக்காமல் அவங்கள தொட்டு கும்பிட்டுறணும். ஏன் தொட்டு கும்பிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவ்வாறு நம்ம செய்யாமல் நம்ம அவமதிப்பாக அவங்க மேலே கால் பட்டா என்ன, நம்மளுக்கு என்ன அப்படின்ற ஒரு திமிரு மேலே, ஒரு ஏதோ ஒரு திமிருன்னு சொல்லக்கூடாது, ஒரு ஏதோ ஒரு இது மேலே நம்ம இருந்துட்டோம்னா நம்மளை மூதேவி அண்டிவிடும். இது பாதத்திற்கே உரிய தனி ஒரு விஷயமாகும். அதனால தான் என்ன ஆகும்னா, நம்ம தொட்டு கும்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட இருக்கிற அந்த நம்ம தொட்டு கும்பிடாத விட்டுட்டோம்னா அவங்க கிட்ட இருக்கிற மூதேவி நம்ம கிட்ட வந்துடும். நம்ம தொட்டு கும்பிட்டோம்னா நம்ம கிட்ட இருக்கிற மகாலட்சுமி அவங்க கிட்ட போகாது. ஓகேங்களா? இதுதான் உண்மை. என் சான் உடம்பிற்கே சிறுசே நம்ம தலை தான் வந்து தலையை வந்து தான் பிரதானமாக சொல்லுவோம். ஆனால் பாதத்தை வச்சு தான் நம்ம பூஜை பண்ணுறோம். நல்லா கவனித்து பாருங்க, மகாலட்சுமி பாதம், ராமர் பாதம், யாரோட எந்த கோயிலுக்கு போனாலும், பாபா கோயிலுக்கு போனாலும் பாபாவோட பாதத்தை வச்சு நம்ம வணங்கிட்டு வருவோம். அவங்க அந்த பாதத்தை தொட்டு கும்பிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் அதை தொட முடியும் அப்படின்ற மாதிரி தெய்வத்தோட தலையை தொட்டு கும்பிட மாட்டோம், அவங்களுடைய பாதத்தை தான் நம்ம வணங்குவோம். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த பாதம் மூ உலகையும் அளந்த பெருமையும் பாதம் உலகை ஆண்ட பெருமையையும் புராணங்களில் நம்ம படித்திருப்போம். படிக்கலனா கூட நம்ம காது வழியிலேயே கேட்டிருப்போம் இல்லைங்களா? யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு யூடியூபரோ இல்லை யூடியூபர்னு என்ன சொல்லவே எனக்கு பிடிக்கல, ஏன்னு தெரியுமா? ரொம்ப இந்த யூடியூப்பில் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எனக்கு இது ஆன்மீக செய்தி. நான் சேனல் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்குலாம் யாருமே கிடையாது, இந்த அளவுக்கு யாரும் கிடையாது. தப்பு தப்பாக பதிவிடுறவங்க கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எதை எதையோ வீடியோ எடுத்து போடுறவங்க கிடையாது. எல்லாமே இந்த கொரோனாக்கு அப்புறம் தான், அதுக்கு முன்னாடி அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதத்திற்கு இவ்வளவு மரியாதை எனில் அதுவே செல்வம் தரும், யோகம் தரும், மகாலட்சுமி குடிக்கொள்ளும் பாகமாகும். நம்மளுடைய செல்வம் வருது அப்படின்னா நம்ம பாதத்தை எப்பவுமே என்ன பண்ண, பசுவா இருந்தா கூட அதன் பாதத்தில் லட்சுமி குடிக்கொண்டிருக்கிறாள்னு அர்த்தம் இல்லைங்களா? நம்ம எதுக்கு நம்ம குடுத்தனம் போகும் பொழுது, நம்ம புது கிரகப்பிரவேசம் பண்ணும் பொழுது பசுவை நம்ம உள்ள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவோம். எதுக்குன்னா மகாலட்சுமி பாதம் நம்ம வீட்டுக்குள்ள அது காலடி படணுன்றதுக்காக அதை செய்வோம். பசுவின் பாதம் தான் முதல்ல படணும்னு நினைப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம போயிருப்போம் வந்திருப்போம், அது வேற விஷயம். ஆனால் மொத மொத நம்ம சாமி படம், தண்ணி குடம், மளிகை பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போகும்போது மொதல் பசு தான் உள்ளே போகணுன்றது ஒரு அமைப்பே இருக்குது. இப்போ புதுமண பெண் நம்மளுடைய பழக்கம் அப்படி கிடையாது. ஆனால் மற்ற ஒரு வட இந்தியர் பக்கம்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை வந்து நெல்லை வந்து படியில் கொட்டி வச்சுட்டு வலது காலால் எட்டி லைட்டாக தட்டி விட்டுட்டு பாதத்தால் தான் தட்டி விட சொல்கிறாங்க. ஏன்னா எதுக்காக பாதத்தால் தட்டி விட, பாதத்தில் மகாலட்சுமி வசிக்கிறா. அந்த பாதமும் அந்த நெல்மணியும் சேரும் பொழுது அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம் நல்லா கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக. ஏன் கையால் தட்டுன்னு சொல்லக்கூடாதா? அதனால தான் பாதத்தை நம்ம செய்கிற, பாதத்தால் செய்யுங்கன்றோம். உடல்ல பாதமே மிகுந்த மரியாதையானது. அதுவே மகாலட்சுமி பாதம். அதுவே காலால் உதைத்து நெல்லை கொட்ட காரணமாகும். ஓகேவா? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் தலையும் தொட்டு நீங்கள் வணங்குனீங்கன்னா அது அவமரியாதையை சொன்ன மாதிரி அர்த்தம். யாரையுமே நம்ம தொட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம்னு நினச்சா நம்ம பாதத்தை தான் தொட்டு ஆசீர்வாதம் நம்ம வாங்குவோம். அதன் சுத்தத்திலே தான் செல்வம் இருக்கிறது. அந்த சுத்தம் எந்த அளவுக்கு நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து காலை கழுவவே மாட்டாங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் என்னோட பிள்ளைங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். என்னென்னா, குளிக்கிறீங்க அது அப்புறம் வச்சுக்கோங்க, முதல்ல உங்களுடைய கை கால்களை நல்லா கழுவுங்க. நல்லா அதோடைய பாதம் பின்பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த குதிக்கால் என்பது குதிக்காலில் தான் அதிர்ஷ்டம். இப்போ சொல்லுவாங்க குதிக்காலை நம்ம கழுவாம இருந்தால் நிறைய படங்களே நம்ம பார்த்துருக்கோம், சனி பிடிப்பாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அதன் பணிவான நடையிலையும் இருக்குது. நம்ம வந்து நடக்கும் போதே ஒரு திமிரான நடை, ஒரு நான் தான் இந்த இடத்துக்கு இது, எனக்கு வந்து எனக்கு என்ன மிஞ்சனு இந்த உலகத்தில் எதுவும் கிடையாதுன்ற ஒரு திமிரான ஒரு நடை நமக்கு தேவையே இல்லை. லட்சுமி நடையான மெல்ல சத்தமின்றி பூமிக்கு அழுத்தமின்றி நடக்கணும். அது நடந்தோம்னாலே அதிர்ஷ்டம் குடிக்கொள்ளும். நம்ம பொறுமையாக நடந்து நம்ம நடக்கிறதும் பேசுறதே கூடங்க, ஒரு வீடான வீட்டில் கத்திக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டும் அடிச்சுக்கிட்டும் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் ஒரு மகாலட்சுமி குடி கொள்ளவே மாட்டாள். பாதத்துலேயும் அதே மாதிரி தான். குறிப்பாக நான் சொன்ன மாதிரி அந்த குதிக்கால் முக்கிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா யோகலட்சுமி வசிக்கிற இடம் அது.
யோகலக்ஷ்மின்றது வசிக்கிற இடம் இந்த குதிக்கால். அந்த குதிக்காலை நம்ம கவனமாக சுத்தமாக காலையில் எழுந்த உடனே நல்லா பாருங்களேன், வயசானவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு பல்லு விளக்குவாங்க, அதுக்கப்புறம் முகத்தை அலம்புவாங்க, கை கால்லாம் சுத்தமாக உட்காந்து கழுவிட்டு தான் வெளியிலே வருவாங்க. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்கள பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், அவங்க அவ்வளோ நல்லா மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி பூமியை வந்து எப்பவுமே காலால் உதைக்கவே கூடாது. டக்கு டக்குன்னு உதைப்பாங்க. ஏதோ ஒரு கோவம்னா நம்ம பூமி மாதாவை நம்ம மாடியில் தாங்க இருக்கிறோம், நாங்கள் 2வது மாடியில் இருக்கிறோம், நாங்கள் 17வது மாடியில் இருக்கிறோம், பூமியை வச்சா பாதத்துக்கு சமமான்னு நினைக்காதீங்க. அது பூமிக்கு சமந்தான். அது முடிஞ்ச அளவுக்கு கால்கள் அந்த குலுக்கிறதோ, பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, பெண்கள் இல்லை ஆண்களும் சரிதான், அந்த உட்காந்துருக்கும் போதே காலை இப்படி ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரி உதுர்ற மாதிரி. அது முதல்ல செய்யக்கூடாது. குதிக்காலை விட்டு மற்ற இடத்துல கழுவுனா கூட தரித்திரம் பிடிக்கும். இப்போ நீங்கள் காலை கழுவிட்டு வந்துடுறீங்க, குதிக்காலை விட்டுட்டு மற்ற இடத்த கழுவுறேன்னு கழுவிட்டு வரக்கூடாது. குளிக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு பாதத்துக்கு சோப்பு போட்டு மஞ்சளை வச்சுக்கோங்க. பூஜை அறை அந்த குளிக்கிற இடத்துல மஞ்சளை கையில் பூசி காலில் தடவிக்கோங்க. ஆண்களாக இருந்தால் கல்லுப்பு கொஞ்சம் தண்ணியில் போட்டு, அதுக்காக தான் நம்ம பீச்சுக்கு போக முடியாதவங்க கூட, நம்ம கடலுக்கு போக முடியாதவங்க கூட இந்த மாதிரி தண்ணியில் காலை வைக்கிறது ரொம்ப நல்லது. கல்லுப்பு போட்ட தண்ணியில். அப்போ நம்ம கல்லுப்பை மிதிக்கிறதுக்கு சமம் ஆகுமான்னு நினைக்காதீங்க, அது தவறே கிடையாது. அந்த மாதிரி மட்டும் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சாலே நம்ம பிடிச்சிக்கிற இந்த சனீஸ்வர பீடை நம்ம சொல்லுவோங்களா, நம்ம பின்னங்கால கழுவல்னாலே சனீஸ்வர பீடை அடித்துவிடும், பாத சனி பாடாய்படுத்தும் என்றெல்லாம் பயமுறுத்தி காலை சுத்தமாக வைத்துக்கொண்டு லட்சுமி அருளை பெற வேண்டும் என்ற நோக்கில் தான் நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதை கண்டுக்கிறதே இல்லை, இது யாரும் கண்டுகொள்வதே இல்லை. பாதத்தை தயவு செய்து நான் சொல்லிக்கிறேன், பாதத்தை நல்லா கழுவுங்க, அருமையாக அதுக்கு ஒரு மஞ்சளை தடவுங்க, அழகான அலங்காரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மருதாணி வைங்க. பாதத்தில் மருதாணி வைக்க வைக்க நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம். மெட்டி தேய தேய மெட்டி போடாதீங்க, அதுவும் முக்கியமான ஒரு காரணமாகும். எதுவுமே நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன், ஒருத்தவங்களை காலை தொட்டு கும்பிடணும்னு நினச்சிங்கன்னா தன் அதிர்ஷ்டம் அவர்களுக்கு போய்விடுமோன்ற அச்சம் முக்கிய காரணம். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாராவது நம்ம காலை தொட்டாலே நம்மளுக்கு யோசனை வரும், நம்மள்கிட்ட இருக்கிற லக்ஷ்மி மகாலட்சுமி அவங்கக்கிட்ட போயிடுமோன்னு. நிறைய பேர் இதை நம்ம கேட்கறது உண்டு இல்லைங்களா, அவங்க எல்லாரும் அவங்க காலை தொட்டு தொட்டே அவங்க கிட்ட இருக்கிற அதிர்ஷ்டத்தெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் இதுவும் ஒன்று. நீங்கள் கேட்டு என்னோட பிள்ளைங்களான சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க சகோதர சகோதரிகள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோட.